ஏழு தலைமுறை சாபங்கள் நீக்கிறதுக்கு நம்ம இந்தியாவில் பனிரெண்டு இடங்களில் ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு. அந்த முப்பத்தி ரெண்டு விதமான தோஷங்களும் இந்த பாவங்கள் செய்தவர்களால் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏழு நதிகளில் உருவான பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள் தான் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து வாழையடி வாழையா நமக்கு, நம்ம அப்பாவுக்கு, அப்பாவுடைய அப்பா தாத்தாவுக்கு, தாத்தாவுடைய அப்பா பாட்டனாருக்கு, அப்புறம் அவருடைய அப்பா முப்பாட்டனாருக்கு, இப்படி நம்ம ஏழு தலைமுறைகளில் நாம் செய்த சாபங்கள் எல்லாமே வந்து தொடர்ந்து வந்து நம்மளை வந்து பல வகையிலும் கஷ்டப்படுத்துது. இதிலிருந்து எப்படி நிவர்த்தி ஆகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். ஏழு தலைமுறை சாபங்கள் நீக்கிறதுக்கு நம்ம இந்தியாவில் பன்னிரெண்டு இடங்களில் ஜோதிர்லிங்கங்கள் இருக்கு. பன்னிரெண்டு இடங்களில் ஜோதிர்லிங்கம் இருக்கு. அதில் மகாராஷ்டிராவில் வந்து நாலு, மத்திய பிரதேசத்தில் ரெண்டு, குஜராத்தில் ரெண்டு, ஆந்திர பிரதேசத்தில் ஒன்று, தமிழ்நாட்டில் ஒன்று, காசியில் ஒன்று, உத்தரகாண்டில் ஒன்று, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஒன்று, இப்படி ஒவ்வொரு பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களும் இருக்குது. அதில் வந்து குறிப்பிட்ட ஒரு ஏழு ஜோதிர்லிங்கம் வந்து இந்த ஏழு தலைமுறை சாபங்களை நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கேத்தாரிநாத், இப்போ நான் அந்த ஏழு பேருடைய மந்திரத்தை வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் போட சொல்கிறேன். அதை நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை தினமும் வந்து அந்த ஏழு மந்திரங்களையும் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஏழு ஏழு ஜென்மங்களில் இருபத்தோரு தலைமுறையினர் செய்த சாபங்கள் நீங்க பெறுவீர்கள். பித்திரு தோஷமாக இருந்தாலும் சரி, எந்த தோஷங்கள், அதாவது ஸ்திரீ தோஷம், புருஷ தோஷம், மிருக தோஷம், கிரக தோஷம், இப்படி எத்தனையோ தோஷங்கள், முப்பத்தி ரெண்டு விதமான தோஷங்கள் இருக்குன்னு சொல்லி நம்மளுடைய விஷ்ணு வந்து கருடனுக்கு சொன்னதாக கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த முப்பத்தி ரெண்டு விதமான தோஷங்களும் இந்த பாவங்கள் செய்தவர்களால் நீக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏழு விதமான மந்திரங்கள்: கேத்தாரிநாத்தாய நமக, கேத்தாரீஸ்வராய நம, சோம்நாத்தாய நம, மாக்காளீஸ்வராய நம, மல்லிகார்ஜுனாய நம, சோமேஸ்வராய நம, இப்படி அந்த ஏழு விதமான அந்த பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஓங்காரீஸ்வரர், இந்த ஏழு விதமான அந்த பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களை ஏழு விதமான அந்த ஜோதிர்லிங்கங்களுடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது ஏழு ஜென்ம பாவங்கள் தீருது. இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொன்னால், சிந்து நதி, நம்ம ஏழு நதிகள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏழு நதிகள் முக்கியமான நதிகள், ஏழு நதிகள். இந்த ஏழு நதிகள் வந்து கங்கா, யமுனா, நர்மதா, சந் சிந்து, காவேரி, கோதாவரி, தாமிரபரணின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. தாமிரபரணி இடையில வந்தது தான். ஆனால் அந்த கங்கா, யமுனா, சரஸ்வதி. சரஸ்வதி வந்து கடலில் கலக்காத நதி. இந்த நதிகளில் வந்து இப்போ வந்து சரயு நதியில தான் அயோத்தி இருக்கு. இந்த ஏழு நதிகளில் உருவான பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்கள் தான் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அப்போ இந்த ஜோதிர்லிங்கங்களை நாம் வழிபடும்போது ஏழு தலைமுறையில் செய்த பாவங்கள் தீரும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த மந்திரத்தை நாம் சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஏழு தலைமுறை சாபங்கள் நீங்கி பித்ரு தோஷங்கள், ஸ்திரீ தோஷம், புருஷ தோஷம், எந்த விதமான அதாவது கோ தோஷம் சொல்கிறது, பசுவை வதம் செய்த தோஷம், இது மாதிரி முப்பத்தி ரெண்டு விதமான தோஷங்களும் தீரும். இந்த முப்பத்தி ரெண்டு விதமான தோஷங்களை தான் கருட புராணத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முப்பத்தி ரெண்டு விதமான அந்த தோஷங்களுக்காக வதைக்கப்படுவார்கள். யம லோகத்தில் இருக்கக்கூடிய கிங்கரர்களால் வதைக்கப்படுவார்கள். அந்த அவங்க வந்து துன்பு துன்புறுத்துவாங்களாம். அந்த வைத்திரணி நதைன்னு சொல்லக்கூடிய அந்த நாற்றம் எடுத்து அந்த புழு பூச்சிகள் விஷ சந்துக்களால் அந்த ஆற்றுல போகக்கூடிய அந்த இதில் வந்து கடிக்கப்பட்டு அந்த புழு பூச்சிகளால் அரிக்கப்பட்டு கஷ்டப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாம் நம்ம தவிர்க்கணும்னா இந்த ஜோதிலிங்கங்களில் முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த ஏழு ஜோதிர்லிங்கங்களை மந்திரங்களை நாம் சொல்ல ஆரம்பிச்சோம்னா நம்மளுடைய எல்லா தோஷங்களும் நீங்கி ஏழு தலைமுறையில் இருபத்தோரு தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இருபத்தோரு தலைக்கட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் வந்து சுபிட்சமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க, வளமாக இருப்பீங்கன்னு சொல்லி இந்த ஜோதிர்லிங்கங்களுடைய மந்திரத்தை உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் போட்டு வரேன். அந்த மந்திரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.